என்ற காரணத்தினால் வசதிகளை சௌகரியங்களை எல்லாம் பெரிதுபடுத்தவில்லை. மழை பெய்தால் ஊறுகின்ற நிலை, மழை நீரிலே நனைந்து கொண்டிருக்க வேண்டிய நிலைகள், அதற்கான அறைகள் இல்லாத சூழ்நிலைகள், படுப்பதற்கான தனி அறைகள் ஒதுக்கப்படாத சூழ்நிலைகள், எல்லா அசௌகரியங்களையும் சகித்து கொண்டு இங்கே ஓதியவர்கள். நான் அடக்கத்தோடு சொல்லுகின்றேன், அந்த நேரத்தில் ஓதிய உலமாக்கள் இன்றைக்கு நல்ல நிலையில் இருக்கிறார்கள். ஹஜரத் அவர்கள் சொன்னதை போல அறைகள் எதுவுமே இருக்காது. இங்கே பக்கத்தில் இங்கே தான் ஒரு ஹவுஸ் இருக்கும். இந்த ஹவுஸை ஒட்டி இந்த பகுதியில் ஒரு சின்ன ரூம் இருக்கும். இந்த ரூமுக்கு ஜன்னல்லாம் எதுவும் இருக்காது. முன்னால் அந்த கம்பி ஜாலி மட்டும் போட்டிருக்கும். அதில் ஒரு ரீப்பர் செல்ஃப் ஒன்று இருக்கும். அதில் 25 மாணவர்கள் அதில் பொட்டியை வச்சுக்கணும். ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒருத்தன் பொட்டி இறக்கும் போது இன்னொருத்தன் பொட்டியை மேலே வைக்கணும்னு நினைப்பான், கீழே மேலேயும் விழுக வேண்டியது வரும். வெள்ளிக்கிழமை குறிப்பாக அன்னைக்கு துணியை மாற்றுற நேரத்தில் சில பேருக்கு அந்த கூச்ச சுபாவம் இருக்கும். தனியாக போய் துணி மாற்றணும்னு நினைப்பான், முடியாது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட 11 மணிக்கு பின்னால் எல்லாரும் கூட்டமாக வருவாங்க. அதில் ஒரு தடவை சண்டை வந்துருச்சு. சுக்குரத்தில் போய் சொன்னோம், அதத்தி இந்த மாதிரி துணியை வைக்கிறதுக்கு துணியை மாற்றுறதுக்காவது ஒரு இடம் வேணும் அப்படின்ட்டு சொன்ன நேரத்தில், அதெல்லாம் பார்த்தா ஆகாதுப்பா, ஹமாரா துமாரா துமாரா ஹமாரான்ட்டு போய்க்க வேண்டியதான் அப்படின்ட்டு அஜத்து சமாதானமாக சொல்லி அனுப்பிட்டாங்க. அதனால தான் நிலைமை. அதுக்கு பின்னால் தான், இதுக்கு முன்னால் ஒரு குடோன் மாதிரி ஒன்று இருந்துச்சு முன்னால். அந்த இடத்த அந்த சுத்தம் பண்ணி அங்கே போய் தங்க சொன்னாங்க. அங்கே பெட்டிகள்லாம் வச்சுக்கிறதுக்காக வேண்டிய இடங்கள் அமைக்கப்பட்டது. கயர் இங்கே விரித்து பேசுவதற்கான சூழ்நிலைகள் இல்லை. ஏழ்மையான முறையில் தொடங்கப்பட்ட, ஆனால் கல்வி தரத்தில் குன்றாது குறையாது அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த இந்த மதரசாவை கட்டி காத்தவர்கள் பல பேர். அதிலே மூத்த உஸ்தாதுகள் ஹாஜா ஹசரத் அவர்களை எண்ணி பார்க்கிறேன், ஷர்புத்தீன் ஹசரத் அவர்களை எண்ணி பார்க்கிறேன். இந்த மதரசாவினுடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி பாடுபட்டவர்கள்.
இன்றைக்கு அவருடைய மக்கள் இந்த மதரசாவை கையில் எடுத்து முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லுகிறார்கள் என்பதை கேள்விப்படுகிற போது, கண்கூடாக காணுகின்ற போது உண்மையிலேயே மனம் நெகிழ மகிழ்ந்து துஆ செய்கின்றோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா முன்னோர்களான நம்முடைய மூத்தவர்களுடைய கபரை அல்லாஹ் பிரகாசமாக்கி வைப்பானாக. இன்னும் சேவை செய்து கொண்டிருக்கின்ற இந்த மஹல்லாவை சார்ந்தவர்கள், அந்த குடும்பத்தினுடைய பிள்ளைகள் அத்துணை பேருடைய ஈருலக வாழ்க்கையையும் அல்லாஹ் சீராகவும் செழிப்பாகவும் ஆக்குவானாக என்று நல்லோர்கள் குழுமி இருக்கிற இந்த சபையிலே துஆ செய்து கொள்வோமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, வழக்கப்படி இங்கே சனது வழங்கப்பட்டு மௌலவிகளும் ஆலிம் ஹாஃபில்களும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். கூடுதலாக பேசுவதற்கான அவகாசம் இல்லாத காரணத்தினாலே சுருக்கமான சில கருத்துக்களை நான் பேசி முடிக்க விரும்புகின்றேன். ஒரு கூட்டு முயற்சியினுடைய பலனாக நிர்வாகிகள், இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு முன்னாலே அந்த பிள்ளைகளை இங்கே அனுப்பி வைப்பதற்காக வேண்டி ஆலோசித்து முடிவு செய்து அவர்களை இங்கே அனுப்பி வைத்த பெற்றோர்கள் பாராட்டுக்குரியவர்கள். இங்கே வந்ததற்கு பிறகு அவர்களை கையில் எடுத்துக்கொண்டு அவர்களை வளர்த்து அவர்களை ஆளாக்கி அவர்களை வார்த்தெடுத்த ஆசிரியர் பெருந்தகைகள், அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த நிர்வாகிகள், இருந்து கொண்டிருக்கிற நிர்வாகிகள், உதவியாளர்கள், அத்துணை பேருடைய கூட்டு முயற்சியின் பலன்தான் இங்கே இந்த மௌலவிகளை நாம் இங்கே காணுகின்றோம். அவர்கள் இங்கே வருகின்ற போது அல்லது முதன் முதலாக மதரசாவிலே காலடி எடுத்து வைக்கிற நேரத்தில் ஒரு குழந்தை தன்னுடைய தாயின் கருவறையில் இருந்து புறப்பட்டு வெளி உலகத்திற்கு வருகின்ற போது எதுவும் தெரியாத நிலையில் வந்தவர்கள். வல்லதி அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷையன், எதையுமே அறியாத சிசுக்களாக இருந்து குழந்தையாக பிறந்து அவர்கள் வெளி உலகுக்கு வந்ததற்கு பிறகுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா வஜஅல லகும் ஸம்அ வல் அப்ஸார வல் அஃஇதா, கேட்பதற்கு செவிப்பொருளையும் பார்ப்பதற்கு கண்களையும் சிந்திப்பதற்கான இதயங்களையும் அவர்களுக்கு வழங்கி சிறப்பித்தான். முதன் முதலாக ஆரம்ப கட்டத்திலே அவர்கள் எதுவும் அறியாத பாலகர்களாக இருந்தார்கள். அதுபோன்று மதரசாவில் காலடி எடுத்து வைப்பதற்கு முன்னால் ஷரியத்தை புரியாதவர்களாக இருந்தவர்களுக்கு இங்கே தீனுல் இஸ்லாம் காட்டி தந்த வழிமுறைப்படி இங்கே அவர்கள் இங்கே அல்லது அரபிக் கல்லூரிகளிலே காலடி எடுத்து வைத்ததற்கு பிறகு அவர்களுக்கு அல்லமக மாலம் தகுன் தாலம், நீங்கள் அறியாதவைகளை எல்லாம் மதரசாவிலே அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். வகான ஃபதுலுல்லாஹி அலைக்க அலீமா, அல்லாஹ்வுடைய கிருபை உங்களின் மீது மகத்தானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இது சாதாரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அருள்வாக்கு. அல்லமக மாலம் தகுன் தஅலம், நுபுவத்திற்கு முன்னாலே நீங்கள் அறிந்திராத கருத்துக்களை எல்லாம் நுபுவத்து கிடைக்க பெற்றதற்கு பிறகு வஹியின் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி உங்களுக்கு இந்த இல்மின் மூலமாக சிறப்பை தந்தான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற இந்த வசனம் உலமாக்களுடைய சிறப்பை எண்பித்து காட்டுகின்ற வசனமாக இருக்கிறது. ஒன்றும் தெரியாமல் இருந்த உங்களை எங்கோ உச்சத்திற்கு கொண்டு சென்று ஆலிம்களாக அல்லாஹ் ஆக்கினான். ஆலிம்கள் அல்ல, மௌலவிகளாக அல்லாஹ் உங்களை ஆக்கியிருக்கிறான். இவர்கள் மௌலவி பட்டம் பெறுகின்றார்கள். ஆலிம் என்று அவர்களை சொல்லலாம், ஆனால் மௌலவி என்பது மிகச் சிறப்பான பட்டம். மௌலவி சனதுதான் இந்த சனத். ஆலிம் என்பதற்கும் மௌலவி என்பதற்கும் ஒரு சிறு வித்தியாசம் இருக்கிறது, உலமாக்களுக்கு தெரியும். ஆலிம் என்றால் அறிந்தவன், அவ்வளவுதான். அமல் செய்கின்றானா இல்லையா, அல்லாவுக்கும் அவனுக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா இல்லையா தெரியா. ஆனால் அல்லாவோடு தொடர்பு உள்ளவன் மௌலவி என்று சொன்னால் மன்சூபுன் இலல் மௌலா, மௌலாவான் அல்லாஹ்வோடு சேர்ந்தவன், ரப்போடு சேர்ந்த ரப்பானியின், அல்லாஹ்வின் பக்கம் சார்ந்தவன், அவனுடைய சட்டங்களை மதித்து நடக்கின்றவன், அவனை பயந்து கொள்ளுகின்றவன், அவனுடைய சன்னிதானத்திற்கு எப்போதுமே கண்ணியம் செய்கின்றவன் என்ற கருத்துப்பட மௌலா என்பதிலிருந்து மௌலவி என்ற வார்த்தையை பற்றி இவர்கள் மௌலவி, அல்லாஹ்வின் பக்கம் சேர்க்கப்படுகின்றவர்கள், அல்லாஹ்வுடைய சட்டங்களை வெளி உலகத்திற்கு எண்பித்து காட்டுகின்றவர்கள், ஷரியத்துடைய சட்டத்தை மக்களுக்கு விளம்பி தருகின்றவர்கள் என்ற கருத்தின் அடிப்படையில தான் மௌலவிகள் இவர்கள். ஆலிம் பொதுவாக இருக்கலாம், அவன் முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்று தேவையில்லை. ஈமான் இல்லாதவன் கூட ஆலிம். யகூதிகள்ல நிறைய ஆலிம்கள் இருக்கிறான், யகூதிகள்ல நசாராக்களிலே நிறைய ஆலிம்கள் இருக்கிறார்கள். ஆனால் மௌலவியாக அவர்கள் ஆக முடியாது, ஈமானே இல்லாதவன். ஜெர்மன் நாட்டு கிறிஸ்தவர்கள் சிஹாசித்தாவை ஓதி கொடுக்கிறார்கள். ஒரு பெரிய மதரசா செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. சிஹாசித்தா புகாரி முதல் இப்னு மாஜா வரைக்கும் உள்ள எல்லா கிரந்தங்களும் விவாதம் செய்து ஓதி கொடுக்கப்படுகிறது. ஸ்பெயின் நாட்டினுடைய குர்துபாவினுடைய மைய மண்டபத்தில், சரித்திர பிரசித்தி பெற்ற மைய மண்டபத்திலே Bukhari, Muslim, Ibn Majah, Abu Dawud, Tirmidhi எல்லாமே 6 கிரந்தங்கள் ஓதி கொடுக்கப்படுகின்றன. ஆனால் தலப்பா கட்டி இருப்பான், தாடி வைத்திருப்பான், ஆலிமனுடைய கோலத்தில் இருப்பான், யாருமே முஸ்லிம் கிடையாது. எல்லோருமே கிறிஸ்தவர்கள், யூதர்கள். ஒருத்தனுக்கு கூட ஈமான் இல்லை. அவனை ஆலிம் என்று சொல்லலாம், மௌலவி என்று சொல்ல முடியாது. அவனுக்கும் மௌலாவான் அல்லாவுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? அவன் ஒரு ஆலிம் என்று சொல்லலாம், அறிந்தவன் அவ்வளவுதான், அமல் செய்கின்றவன் அல்ல. இப்படி எத்தனையோ இடங்களிலே. ஆனால் அவன் ஓதி கொடுக்கிறான் என்று சொன்னால், விவாதிக்கின்றான் என்று சொன்னால், எதற்காக விவாதிக்கிறான் தெரியுமா? ஒரு ஹதீஸ் வருகிறது என்று சொன்னால் அந்த ஹதீஸுக்கு எதிரான கருத்தை நீ என்ன சொல்லுவாய்? மாவு சம்சம லிமா ஷுரிபன் ஹதீஸ் வருது, இந்த ஹதீஸுக்கு எதிராக என்ன கருத்தை நீ சொல்லுவாய்? உன்னுடைய கருத்து என்ன? உன்னுடைய கருத்து என்ன? ஆய்வுபூர்வமாக கருத்துக்கள் திரட்டப்படுகிற ஒரு இடம், இஸ்லாத்துக்கு எதிராக களமாடப்படுகின்ற ஒரு இடம் அது. இஸ்லாத்துக்கு எதிரான எதிரிகளை உருவாக்குகின்ற களம் அது. முஸ்லிம்களால் கட்டப்பட்ட சரித்திர பூர்வமிக்க ஸ்பெயின் நாட்டு நாகரிகத்தினுடைய உச்சகட்டத்தில் கட்டி முடிக்கப்பட்ட குர்துபாவினுடைய ஜாமியா மஸ்ஜிதிலே வைத்து இந்த திட்டங்கள், சதி திட்டங்கள் இன்றும் திட்டப்படுகின்றன. மிஸ்வாக், அதை பற்றி ஹதீஸா, அந்த ஹதீஸுக்கு எதிராக உன்னால் என்ன செய்ய முடியும்? நீ என்ன சொல்லுகிறாய்? நீ என்ன சொல்லுகிறாய்? இப்படி சிறு பிள்ளைகள் அல்ல, ஆய்வு சிந்தனை உள்ளவர்களை எல்லாம் ஒன்று திரட்டி கொண்டு இன்றைக்கு இஸ்லாத்துக்கு எதிராக கருத்துக்கள் சேகரிக்கப்பட்டு உலகம் முழுவதும் இஸ்லாத்தை கொச்சையாக்குவதற்கான மிகப்பெரிய பகீரத முயற்சி இன்றைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அவங்கெல்லாம் ஆலிம்கள் தான், மௌலவி என்று சொல்ல முடியாது. எனவேதான் சொல்லுகிறேன், நாம் ஆலிம்களை மட்டுமல்ல, ஆலிம் என்று இவர்களை சொல்லலாம், மௌலவி ஆலிம்கள், மௌலாவை சார்ந்த ஆலிம்களை உருவாக்குகிறோம். அல்லாஹ் சொன்னானே, கூனு ரப்பானியீன் பிமா குன்தும் துஅல்லிமூனல் கிதாப வ பிமா குன்தும் தத்ருசூன். வேதங்களை கற்றுக் கொடுக்கின்ற, வேதங்களை ஓதுகின்ற, ஓதி காட்டுகின்றவர்கள், அவர்கள் மூலமாக, அதன் மூலமாக உங்களுடைய தாலீம், உங்களுடைய தர்ஸ், இதன் மூலமாக நீங்கள் ரப்பை சார்ந்த ஆலிம்களாக இருங்கள். ரப்போடு தொடர்பில்லாத ஆலிம்களாக ஆகிவிடாதீர்கள். யூதர்கள் இன்னைக்கு நிறைய கிதாபுகள் எழுதிட்டு இருக்கிறாங்க அரபியில. அதனால அரபி படிக்கிறது ஒரு பெரிய சாதனைன்றெல்லாம் நினைச்சுக்காதீங்க. அரபியில பேசினவொன்னா அவன் பெரிய ஆலிம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அரபி பேசுறது எல்லாமே இன்னைக்கு சவுதிக்கு போகணும்னு முயற்சி பண்ணி கொண்டிருக்கக்கூடிய கீழ் ஜாதி மக்கள், பிற்படுத்தப்பட்டவன், ஆக அருகதையற்றவன், அவன் கூட பேசினான். ஏன்? அன்னைக்கு அபூஜஹலும் பேசி கொண்டிருந்தான், வலீத் இப்னு முகைராவும் அரபி பேசி கொண்டிருந்தானே, அவனுக்கு என்ன இல்மு இருந்தது, ஈமான் இருந்தது. எனவே அரபி மொழி என்பதை அல்ல, அரபி மொழி பயிற்றுவிக்கப்படுகின்ற இடம் மதரசா அல்ல, அரபி மொழியிலே கொட்டி வைக்கப்பட்டிருக்கின்ற, அரபி மொழியிலே சேர்த்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த தீனுடைய கருத்துக்களை அரபியின் வழியாக போதிக்கப்படுகிறதே தவிர இங்கே தீனுடைய கல்வி மசாயில்கள் போதிக்கப்படுகிற பன்றன, குர்ஆனுடைய ஹதீஸுடைய கருத்துக்கள் விளம்பி தரப்படுகின்றன. அரபி மொழி பயிற்றுவிக்கப்படுகின்ற இடம் அல்ல. அதை சிலர்கள் பெரிய சாதனைகளாக எண்ணுகிறார்கள். அது எந்த சாதனையும் இல்லை. எனவே மௌலவி என்று சொன்னால் பட்டம் பெற்றிருக்கிற இந்த மௌலவிகளிடத்தில் நான் சொல்லுவேன், நீங்கள் அல்லாவின் பக்கம் சேர்க்கப்பட்டிருக்கின்றீர்கள் என்று. எத்துணை முயற்சிகள். விதைக்கின்ற ஒரு விவசாயி வளர்க்கின்றான், நீர் பாய்ச்சுகின்றான், நிலத்தை உழுகின்றான், வளர்த்து அறுவடை செய்கின்றான். அதற்கு பிறகு அதை பொங்கலோ பொங்கல் என்று சோறு படைத்து உணவு உண்ணுகிறான். அப்படி பொங்கல் செய்து உண்ணுகிற நேரத்தில் அவனுக்கு புலகாங்கிதம், உண்மையிலேயே மகிழ்ச்சி. ஏன்? தன்னுடைய கையால் உருவாக்கிய வித்துக்களை வைத்து அதை சமைத்து உண்ணுகிற போது அலாதியான மகிழ்ச்சி, பொங்கலிலே ஏற்படுகிற மகிழ்ச்சி. அதே போன்றுதான் சாதாரண குழந்தையாக இருந்த இந்த குழந்தைகளை ஆலிம்களாக மௌலவிகளாக ஆக்கி அவர்களை அழகு பார்க்கின்ற இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு பெற்றவர்கள், அவர்களை உருவாக்கிய வார்த்தெடுத்த ஆலிம்கள், உஸ்தாதுகள், நிர்வாகிகள் எல்லோரும் பெருமைப்படுகின்ற மகிழ்ச்சி உறுகின்ற ஒரு தருணம் தான் இந்த பட்டமளிப்பு விழா. அதிலும் குறிப்பாக இந்த இடத்தில் பெரும் பெரும் தனவந்தக்காரர்கள், பெருந்தனக்காரர்கள் இங்கே வரவழைக்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய சிறப்பு. எப்படியோ இருந்த ஒரு மதரசாவினுடைய கட்டிடத்தை ஓங்கி ஒய்யாரமாக எழில்மிகு தோற்றத்திலே வளர வைத்து கட்டி இன்றைக்கு அழகு பார்த்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் சாதாரண இந்த உலகத்தினுடைய சாதாரண காசு பணங்களை கொடுத்து சொர்க்கத்திலே தங்களுக்கென்று ஒரு இடத்தை ரெஜிஸ்டர் செய்து கொண்ட தனவந்தக்காரர்கள், பெருந்தனக்காரர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். துவா செய்கின்றோம், அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா அவர்களுடைய வியாபாரத்திலே, தொழில்களிலே, அவர்களுடைய அனைத்து நிலைகளிலேயும் அல்லாஹ் பரக்கத்து செய்தருள் புரிவானாக. சாலிஹான அவர்களுடைய நோக்கங்களை அல்லாஹ் நிறைவேற்றி தந்தருள் புரிவானாக. கொடுத்த காசு பணங்கள் அத்துணைக்கும் பல லட்சக்கணக்கான மடங்குகளை அதிகமாக்கி அல்லாஹ் அவர்களை கியாமத்து நாளிலே கௌரவிப்பானாக.
என்று இந்த நல்ல நேரத்திலே துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய உரியவர்களே, இன்றைக்கு ஆலிம்களை இந்த சமுதாயத்திற்கு வழங்கப்படுகின்ற அர்ப்பணிக்கப்படுகின்ற ஒரு விழாவாக இந்த விழா இருந்து கொண்டிருக்கிறது. அதிகமாக பேசுவதற்கான நேரமில்லை. ஃபாரிதீன்களான ஆலிம்களிடத்திலே நான் சொல்லிக் கொள்ளுகின்றேன், கால சூழ்நிலையை பற்றி நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். மிக மோசமான கால சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. பல கோணத்திலே சுன்னத்துல் ஜமாஅத்துக்கு எதிரான கொள்கைகளை கொண்டிருக்கின்ற பல கூட்டங்கள் பல லேபிள்களிலே இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள் சமுதாயத்திலே. அவர்களை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய, அவருடைய சவால்களை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு உண்டு என்பதை நினைவு கொள்ள வேண்டும். நீங்கள் படித்த கல்லூரிகளிலே உங்களுக்கு போதித்த உஸ்தாதுகள் என்ன கொள்கைகளை போதித்தார்களோ அந்த சுன்னத்துல் ஜமாஅத்துடைய கொள்கையிலே நிலையாக நீங்கள் இருக்க வேண்டும். மக்களையும் நேரான அந்த பாதையிலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இன்றைக்கு யூதர்கள் கிறிஸ்தவர்களுடைய சிண்டு முடிந்து விளையாடுகின்ற சித்து விளையாட்டுகள் இன்றைக்கு மலிந்து காணப்படுகின்றன. சமுதாயத்திற்கு மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்தி டிவைட் அண்ட் ரூல் என்கிற முறையிலே அவர்களை ஆட்சி செய்வதற்காக வேண்டி, அதிகாரத்தில் அரியணையில் ஏறி அமர்வதற்காக வேண்டி முஸ்லிம்களை பிளந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் பல கூறுகளிலே வருகின்றார்கள். நமக்கே தெரியாமல் நாம் பிளவுபட்டு கொண்டிருக்கின்றோம். நமக்கு தெரியாமலேயே நாம் விண்டு போய் கொண்டிருக்கின்றோம். நமக்கே தெரியாது நம்மை துண்டாடி கொண்டிருக்கின்றான் யூதனும் இளைஞனும். நமக்கு பின்னாலே கைகொட்டி சிரித்துக் கொண்டிருக்கின்ற யூதனுடைய சிரிப்பு, கிறிஸ்தவர்களுடைய சிரிப்பு நமக்கு தெரிவதில்லை. முஸ்லிம்கள் பிளவுபட்டால் நமக்குத்தான் வாழ்க்கை என்று புரிந்து அவர்கள் பிளவுபடுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒன்றும் அறியாத அப்பாவி கூட்டம் பிளவுபட்டுக் கொண்டே இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று, அரசியல் அடிப்படை ஒருபுறம் இருக்கட்டும், அகீதாவின் அடிப்படையிலே, கொள்கை அடிப்படையிலே நம்மை பிரித்தாளுகின்ற சக்திகளை முறியடிக்க வேண்டிய கடமை ஆலிம்களுக்கு மௌலவிகளுக்கு உண்டு என்பதை இந்த நல்ல நேரத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். மக்களை சரியான நேரான சொர்க்கத்தினுடைய பாதைக்கு வழிநடத்தி செல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு உண்டு. எந்த காலத்திலையும் மாறவே கூடாது. மக்கள் மாறலாம், நாம் மாறக்கூடாது. கலங்கரை விளக்கம் இருக்கிறது, மக்களுக்கு வெளிச்சத்தை காட்டி அவர்களுக்கு வழிகாட்டுகின்ற கலங்கரை விளக்கம். அது என்ன செய்கிறது? யார் எப்படி ஆனாலும் சரி, நடந்து போகின்றவன் நல்லவனாக இருந்தாலும் சரி, கெட்டவனாக இருந்தாலும் சரி, நிலை தடுமாறாமல் நடக்கின்றவனாக இருந்தாலும் சரி, குடிகாரனாக இருந்தாலும் சரி, ரோட்டிலே நடந்து செல்லுகின்றவன் எந்த நிலையில் நடந்து சென்றாலும் நான் என்னுடைய வெளிச்சத்தை பாய்ச்சிக் கொண்டே இருப்பேன்.
நான் வழிகாட்டிக் கொண்டே இருப்பேன், நடக்கின்றவன் எப்படியோ நடக்கட்டும். அது போன்று நேரான வழி என்பதை மட்டுமே காட்டி தருகின்ற சரியான தால்லுல் ஹைராக, நலவின் பக்கம் அறிவித்து கொடுக்கக்கூடிய நல்லவர்களாக ஆலிம்கள் இருக்க வேண்டும், மௌலவிகள் நீங்கள் இருக்க வேண்டும். மாற்றங்கள் இருக்கக்கூடாது. உலமாக்களை நட்சத்திரங்களுக்கு ஒப்பிட்டார்கள். சுருஜுல் அஸ்மினா, காலத்தின் விடிவெள்ளிகள், காலத்தின் ஒளி விளக்குகள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அந்த விளக்கு என்ன செய்யும்? இருட்டை அகற்றி ஒளியை கொடுத்து வழிநடத்தி செல்லுகிற ஒரு வேலையை ஒரு விளக்கு செய்யும் அல்லவா, ஒரு நட்சத்திரம் செய்யும் அல்லவா, அதே போன்ற வேலையை ஆலிம்கள் செய்ய வேண்டும். சஹாபாக்களையும் நுஜூம் என்று நட்சத்திரத்துக்கு உவமை காட்டிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் எப்படி போனாலும் சரி பெருமானார் காட்டிய வழி இதுதான் என்பதை காட்டி தருகின்றவர்கள் சஹாபாக்கள். அந்த வழியிலே வாரிசுகளாக வந்த உலமாக்கள் செய்ய வேண்டிய வேலை அதுதான். எவன் எப்படியோ போடும், நாம் நம்முடைய வேலையை கரெக்டாக செய்யணும். திசை காட்டி இருக்கிறது அல்லவா, கிபிலா காட்டுறதுக்கு ஒரு கருவி வச்சிருப்பாங்கல்ல, அந்த கருவியை வச்சா சரியா திசை இதுதான் கிபிலான்னு காட்டும். நீங்க அதை பிடிச்சி திருப்பி விட்டாலும் அந்த பக்கம் நின்றுக்கும். கரடு முரடான பாதைகள்ல போனாலும் அந்த பக்கம் தான் நிற்கும். மேல பறந்து போனாலும் அந்த பக்கம் தான் நிற்கும். பாதாளத்துக்கு போனாலும் அந்த பக்கம் தான் நிற்கும். அது தன்னுடைய திசையை மாற்றாது. நீ கரடு முரடான பாதைக்கு செல்லலாம், பாதாளத்திற்கு செல்லலாம், ஆகாயத்திற்கு செல்லலாம். நீ எந்த பாதையில் போனாலும் சரி, எத்திசையில் போனாலும் சரி, உன்னுடைய பாதை மாறலாம். நான் காட்டுகின்ற வழி ஒன்றுதான், நான் காட்டுகின்ற திசை கிபிலா ஒன்றுதான், இதிலே மாற்றம் இல்லை. அதே போன்றுதான் உங்களுடைய பாதை ஒன்றாக இருக்க வேண்டும், உங்களுடைய இலக்கும் திசையும் ஒன்றாகவே இருக்க வேண்டும். ஷரியத்தை, உண்மையான சத்திய மார்க்கத்தை காட்டிக் கொடுக்கின்ற கேம்பஸ்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அதை காட்டுகிற நேரத்தில் நீங்கள் அங்கும் இங்கும் பிறழாமல் இதுதான் சத்திய பாதை என்பதை மக்களுக்கு காட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஆலிம்களாகிய மௌலவிகளாக உங்களுக்கு உண்டு. அல்லாவுக்கு அடுக்காதவைகள், அல்லாவுக்கு விருப்பம் இல்லாதவைகள், சுன்னத்துக்கு மாற்றமானவைகள், இவைகளை காட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டாலும் கூட அதிலிருந்து விலகி நிற்க வேண்டிய கடமை உங்களுக்கு உண்டு. பகுத்தறிவுவாதிகளுக்கும் பழமைவாதிகளுக்கும் மத்தியிலே எதிர்நீச்சல் அடித்து சமுதாய அறப்பணி ஆற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் மிக்க உலமாக்களுடைய கூட்டத்தில் நீங்கள் சங்கமிக்க இருக்கின்றீர்கள்.
சுன்னத்து எது பிதஅத்து எது என்பதை மக்களுக்கு புரியாதவாறு குழப்பிக் கொண்டிருக்கின்ற குழப்பவாதிகள் நிறைந்திருக்கிற சமுதாயத்திலே நீங்கள் காலடி எடுத்து வைக்க இருக்கின்றீர்கள். சரியான சுன்னத்து எது பிதஅத்து எது என்பதை சரியான முறையிலே அவர்களுக்கு காட்டி ஒத்துழைத்து அவர்களை நேரான பாதைக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் இன்றைக்கு ஆபாசங்கள் மலிந்து கிடக்கிற சூழ்நிலையில் பெண்களின் மூலமாகவும் ஆண்களின் மூலமாகவும் ஆபாசங்கள், ஆபாசத்துக்கான சாதனங்கள் மலிந்து மிகுந்து கிடக்கின்ற இந்த நேரத்திலே சமூக சீர்திருத்த எண்ணத்தோடு சமுதாயத்திலே களமிறங்கி அறப்பணி ஆற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு உண்டு. எனவே சமுதாயத்தின் சார்பாக இந்த ஆலிம்களை வருக வருகவென சமுதாயத்தின் சார்பாக நாம் வரவேற்கின்றோம். வாருங்கள், சமுதாய சேவையை ஆற்றுங்கள் என்று உங்களை நான் அழைக்கின்றேன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா உங்களுடைய ஈருடைய வாழ்க்கையை, ஈருலக வாழ்க்கையை சிறப்பாக்கி தருவானாக, செழிப்பாக்கி தருவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, நல்லரல்லாஹு இம்ரான் சமிஅ மகாலதி ஃபவஆஹா வ அத்தாஹா கமா சமிஅஹா. என்னுடைய வார்த்தைகளை கேட்டு மக்கள் மத்தியிலே, சமுதாயத்திற்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்க்கின்ற, கேட்டதின்படி முறையாக அவர்களை கொண்டு போய் சேர்க்கின்றவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சிறப்பான செழிப்பான வாழ்க்கையை தந்தருள்வானாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆவை நாமும் இவர்களுக்காக வேண்டி செய்கின்றோம். இவர்களை உருவாக்குவதற்கு முழு முதல் காரணமாக இருந்த பெற்றோர்கள், அவர்களை உருவாக்கிய வார்த்தெடுத்த உஸ்தாதுகள், உறுதுணையாக இருந்த நிர்வாகிகள், உதவி செய்தவர்கள் அத்துணை பேருடைய வாழ்க்கையையும் அல்லாஹ் சீராக செழிப்பாக அல்லாஹ் ஆக்கி தந்தருள் புரிவானாக. இந்த மதரசாவுடைய கல்வி பணியை அல்லாஹ் நிரந்தரமாக்கி தருவானாக. கியாமத்தில் வரை நீடித்து நிலைத்திருந்து பல்வேறு ரப்பானியான ஆலிம்களை வெளியேற்றுகின்ற அல்லாஹ்வுக்கு உகந்த ஸ்தாபனமாக அல்லாஹ் இதை கபூல் செய்து அருள் புரிவானாக. மென்மேலும் இதனுடைய சேவைகள் தொடர்வதற்கு நிர்வாகிகளுக்கு அல்லாஹ் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வழங்குவானாக என்று இந்த நல்ல நேரத்திலே துஆ செய்து வாய்ப்புக்கு நன்றிகள் கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பேச்சு மூலமாக அனைவரும் ஹிதாயத்தை நசீபாக்கி வைப்பானாக, அல்லாஹ் அவரை கபூல் செய்வானாக. இப்பொழுது சேலம் மாவட்டத்துடைய, அதாவது ஜாமியா மஸ்ஜிதுடைய முத்தவல்லி சாஹிப், செயலாளர், பொருளாளர்கள்லாம் வந்திருக்கின்றார்கள். அவர்களை கண்ணியப்படுத்தும் பொருட்டாக அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. சால்வை தான்.
நமது ஜமாத்துடைய தலைவர்கள் போர்த்துவார்கள் அவர்கள் இன்ஷா அல்லாஹ். அதை அடுத்ததாக நமது கல்லூரியின் பேராசிரியர் முகமது ரஃபீத் நஜித் அவர்கள் நன்றியுரை வழங்குவார்கள். அதற்கு பின்னால் எல்லோருமாக சேர்ந்து கட்டிட திறப்பு செயலாளர்களுக்கு பொறுத்தவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் நதீர் ஹாஜியார் அவர்கள்,
செயலாளர் நசீர் ஹாஜியார், உதவி முத்தவல்லி அஜ்மீர் சேட் ஹாஜியார்.
உதயமுத்திரை அஜ்மீர் சேட் ஹாஜியார் அவர்களுக்கு கொடுப்பார். நன்றி உரைக்கு பின்னால் புது கட்டிட திறப்பு விழா, அங்குதான் துவா நடைபெறும். எல்லோரும் அங்கு சென்று துவா செய்யும்படி உங்களை நீண்ட நாள் வாழ வேண்டும். நீண்ட நாள் ஹயாத் அவர்கள் வரைக்கும் கியாமத்து வரைக்கும் இந்த மதரசா நீடித்து வாழ வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கல்வி சேவைகளை செய்ய வேண்டும் என்ற நியத்தோடு நீங்கள் நன்றி உரைக்கு பின்னால் அங்கு சென்று துவா செய்வார்கள். நீங்கள் ஆமீன் சொல்லி அதற்கு பின்னால் தொழுகை நடைபெறும். தொழுகைக்கு பின்னால் எல்லோருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அமைதியாக நின்று இங்கே உணவு உருந்தி துவா செய்யும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். இப்பொழுது நன்றி உரை முகமது ரஃபீஸ் நன்றி.
கண்ணியத்திற்குரியவர்களே, மதரசாவினுடைய கட்டட விரிவாக்க பணிக்காக மேலே மாணவர்கள் தங்கியிருக்கிற அந்த ஹாஸ்டல் வசதிக்கு மேலே இன்னொரு ஃப்ளோர் கட்ட வேண்டியது இருக்குது. அந்த விரிவாக்க பணிக்காகவும் மதரசாவின் நிர்வாக செலவுக்காகவும் நன்கொடை அளிப்பவர்கள் வெளியில் தாருல் ஹதீஸ் வளாகத்தில் ஒரு கவுண்டர் போடப்பட்டிருக்கிறது. இங்கு தனித்தனியாக வந்து கொடுப்பதனால் குறிக்க முடியல. தாராளமாக தாங்க அங்கே கொடுத்து ரசீது பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியின் இந்த முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் தலைமை பொறுப்பேற்று ஹசரத் அவர்களுடைய தலைமைக்கு கீழ் அவரவர்கள் பங்கு வகித்த மாணவர்கள், நூறாணிகள், கல்லூரியின் பேராசிரியர்கள், சிறப்பு உரை நிகழ்த்திய ஹசரத் பெருந்தகை அவர்கள், சிறப்பு விருந்தினராக வந்த அனைத்து பெரியோர்கள், அதே போன்று இந்த நூருல் இஸ்லாம் ஜமாஅத்திற்காக வேண்டி, அரபிக் கல்லூரிக்காக வேண்டி நேரடியாகவும் மறைமுகமாகவும் எல்லா விதத்திலும் உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி ஜமாஅத்தின் சார்பாக நன்றி செலுத்திக் கொள்வதோடு, கியாமத்து நாள் வரை இந்த மதரசா ஒற்றுமையோடு நடப்பதற்குண்டான நற்தௌஃபீக்கினை அல்லாஹ் வழங்க வேண்டும் என்ற துவாவோடு என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ எல்லாம் வந்து புதிய கட்டடத்துக்கு கீழே துவா நடைபெறும். புதிய கட்டடத்துக்கு கீழே துவா நடைபெறும். இப்போ.